ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கானால் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, P S four and P S five use பண்ணக்கூடிய ஒரு சில சப்ஸ்கிரைபர் அதில் வரக்கூடிய அந்த பவர் அடாப்டர்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் எப்படி சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணுறது, எனக்கு அடிக்கடி பவர் ஃப்ளக்சுவேட் ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு, இதில் வந்து வோல்டேஜ் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனையும் வருது, இதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு P S four வந்து அந்த அடாப்டர் ப்ராப்ளம்ன்றது அடிக்கடி வருது ப்ரோ, நான் இதை எப்படி வந்து நான் சரி பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்டிருக்காரு. இது சம்மந்தமான வீடியோ தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக தெரிஞ்சிக்கூடிய விஷயம்னா, P S four use பண்ணுறதா இருந்தாலும் P S five use பண்ணுறதா இருந்தாலும் இந்த வோல்டேஜ்ன்றது அதிகமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தில் முக்கியமான விஷயந்தான். இந்த வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாலையுமே கரெக்டாக வராது. ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்டுக்கிட்ட அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வோல்டேஜ் டூ தேர்ட்டி தானே. டூ தேர்ட்டிக்கு மேலே வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கமர்ஷியல் யூஸுன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பட் நம்ம ஹோம் யூஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி வோல்ட் தான் நமக்கு கிடைக்கும். இதில் வந்து நமக்கு P S four use பண்ணாலும் P S five use பண்ணாலும் நீங்கள் டிவி யூஸ் பண்ணாலும் சரி, பிசி யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம அதுக்கு கண்டிப்பாக ஒன்று யூபிஎஸ்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம், பார்த்துருப்பீங்க. யூபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா எதனால் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பிசி விளா பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. பிசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேம் விளாடுறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா டக்குன்னு இடையில கரண்ட்டு போகுது அப்படின்னா நம்ம மேனுவலாக ஷட் டவுன் பண்ணணுன்ற ஒரே விஷயத்துக்காண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு டேரெக்டாக ஷட் டவுன் ஆச்சு அப்படின்னா ரன்னிங் ப்ராக்ரஸில் இருக்கிறப்ப டக்குன்னு ஷட் டவுன் ஆச்சுன்னா அது வந்து அடிக்கடி இதே மாதிரி பண்ணுறப்ப உள்ளே இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்காக இருந்தாலும் எஸ்எஸ்டியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் காம்பனன்ட்ஸை காப்பாற்றுறதுக்காண்டி நம்ம யூபிஎஸ் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு P S four and P S ஃபைவ்க்கும் UPS use பண்ணலாம். இது ஆல்ரெடி நான் நிறையா தடவை சொல்லியிருப்பேன். இந்த வோல்டேஜ்ன்றது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக எந்த இடத்துலையுமே வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அதிகமாக தான் அதிகமாக இப்போ வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்து என்னோட P S த்ரீயில் இருக்கக்கூடிய பவர் சப்ளை யூனிட் டேமேஜ் ஆயிடுச்சு. P S த்ரீனா என்னோட பழைய P S three, ஓகேங்களா. நான் இப்போ வாங்கின P S three கிடையாது. நான் ஆக்சுவலாக புதுசாகவே மொதவே P S three வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம யூபிஎஸ்ன்றது எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது, அது தெரிஞ்சுக்கவும் இல்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து ஃபுல்லாகவே பஸ்ட் ஆயிடுச்சு. என்னடான்னு பார்த்தா இப்போ கடையில் கொடுக்குறப்ப அவங்க வோல்டேஜ் அதிகமாக வந்தனால பஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ரீசன் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது நம்ம டேரெக்டாக பிளக் பாயிண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த. ஏன்னா நம்ம இப்போ டேரெக்டாக பிளக் பாயிண்ட்டில் யூஸ் பண்ணுறனால நமக்கு வந்து இந்த டிவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இப்போ வர டிவிக்கு ப்ராப்ளம் வருது. நான் சொல்கிறது மொதல் இருந்த அந்த பிளாஸ்மா டிவிலாம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடிலாம் கிடையாதுல்ல. எல்இடின்றது பேனல் ஸ்ட்ரிப்ஸு, அந்த லைட்லாம் வரும், அந்த டிம் மைக்ரோ டிம்மிங் லைட்லாம் வரும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மதர் போர்டு டேமேஜ் ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போர்டை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே அமையும். இப்போ வரது எல்லாமே போர்டெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி வைஸ் அதிகம், ஓகேங்களா. காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, காஸ்ட்லியாக இருக்குது. டிவியில் இருக்கக்கூடிய பேனலும் அதிகம் தான். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஃபுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த ஸ்டெப்லைசரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ், இன்வெர்டர் யூபிஎஸ்ன்றது நிறையா யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் ஃபோர் யூஸ் பண்ணாலும் பிஎஸ் ஃபைவ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு தேவைப்படக்கூடியது நீங்கள் யூபிஎஸ் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. பட் அதே ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்டர் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இன்வெர்டர்ன்றது பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதனால உங்களுக்கு சீக்கிரத்திலே ஷட் டவுன் ஆகாது. ஓகேங்களா? இன்வெர்டர்ன்றது பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கூட பேக்கப் தரும். பட் யூபிஎஸ்ன்றது அப்படிலாம் உங்களுக்கு தராது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தரும். இது வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய காம்பனன்ட்ஸை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நீங்கள் P S four and thirty two inch T V use பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய ஒரு யூபிஎஸ் தாராளமாக போதும். இப்போ நீங்கள் ஒரு P S four and thirty two inch T V use பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி இருக்கக்கூடிய, அதாவது த்ரீ தேர்ட்டி வாட்ஸ் இருக்கக்கூடிய யூபிஎஸ் போதும். இந்த யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூபிஎஸ்ஸுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் ஏபிசியை பற்றி சொல்லியிருப்பேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கையில் அமௌண்ட் இல்லை, மூணாயிரரூபா போட்டு நான் ஏபிசி வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மைக்ரோடெக் லூமினஸ் கூட ட்ரை பண்ணலாம். லூமினஸ் மைக்ரோடெக்கை விட எனக்கு ஏபிசி தான் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஏபிசி தான் இனி வரைக்குமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுது. ஏன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தான் வரும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து பேட்டரி தாராளமாக அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி ஒதுக்கி போட்டு வேறு பேட்டரி போட்டுக்கலாம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் பேக்கப் தரும். ஏன்னா நீங்கள் பிஎஸ் ஃபோர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது வாட்ஸ் வரைக்குமே பவர் கன்சம் பண்ணும். பட் அதே நமக்கு ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சு டிவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு வாட்ஸ் வரைக்கும் கன்சம் பண்ணும் வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ரெண்டையுமே கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டூ ஃபிஃப்டி கிட்ட தான் வரும். டூ ஃபிஃப்டிலாம் வராது, நான் சொல்கிறேன் அதிகபட்சம் ஒரு டூ ஃபிஃப்டி வாட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் த்ரீ தேர்ட்டி வாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு யூபிஎஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்ன்றது இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேக்கப்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தாராளமாக பேக்கப் தரும். இது P S four plus thirty two இன்ச்சுக்கு. பட் அதே நம்ம P S five plus thirty two inch, அதாவது ஒரு forty three inch T V use பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. பிஎஸ் ஃபைவ் யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸ் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா fifty five inch forty three inch தான் யூஸ் பண்ணுவோம். என்னோட சஜஷன் வந்து பார்த்திங்கன்னா P S five plus fifty five inch இருக்கக்கூடிய டிவி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற யூபிஎஸ் கண்டிப்பாக சிக்ஸ் சிக்ஸ்டி, அதாவது அறநூற்றி அறுபது வாட்ஸ் இருக்கக்கூடிய யூபிஎஸ் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ பிஎஸ் ஃபைவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி வரைக்கும், அதாவது இரநூத்தி இருபது வாட்ஸ் வரைக்குமே பவர் கன்சம் பண்ணும். அதே தான் டிவியும் பவர் கன்சம் பண்ணும். அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் இருக்கக்கூடிய டிவி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது வாட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு பவர் கன்சம் பண்ணும். ரெண்டுமே சேர்த்திங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்ஸ் சிக்ஸ்டி இருக்கக்கூடிய யூபிஎஸ் செலக்ட் பண்ணுறது பெட்டரான ஆப்ஷன். இது வந்து உங்களுக்கு ஏபிசிலேயே இருக்குது. ரெண்டுமே ஏபிசியில் வாங்கினீங்கனாலும் சரி, லூமினஸ் மைக்ரோடெக்கில் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு உங்களோட விருப்பம், அமௌண்ட்டை பொறுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் எந்தளவுக்கு கன்சம் பண்ணுதுன்றதை பொறுத்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹை கிராஃபிக்ஸ் கேமை தான் நீங்கள் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ண போகிறீங்க. கிராஃபிக்ஸுக்கு எவ்வளோ அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு பவர் அதிகமாக எடுத்துக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸ் வரைக்குமே வந்து தேவைப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக நீங்கள் கேம் விளாடுறப்பே ஓகேங்களா, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் தரும். என்னோடய டிவி வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும், அதாவது அஞ்சரை நிமிஷம் வரைக்கும் எனக்கு பேக்கப் கொடுத்துருக்கு. தாராளமாக அஞ்சு நிமிஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு நான் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டக்குன்னு பவர் கட் ஆகுதுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூபிஎஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு மேனுவலாக ஷட் டவுன் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த டயத்தை எடுத்துக்கோங்க. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு செகண்டுக்குள்ளே நீங்கள் டிவியும் ஷட் டவுன் பண்ணிடலாம், பிஎஸ் ஃபைவையும் ஷட் டவுன் பண்ணிடலாம். நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் பண்ணுறப்ப ஜஸ்ட்டு பார்த்துருக்கேன், ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் செகண்டுக்குள்ளேயே வந்து ஷட் டவுன் ஆகிடுது. பிஎஸ் ஃபோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துக்கும். பட் இது அப்படி கிடையாது, டக்குன்னு ஷட் டவுன் ஆகிடுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். உள்ளே வரக்கூடிய பவர் அடாப்டர் யூனிட்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குன்றதெல்லாம் அதில் கன்வெர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண் கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளக் பாயிண்ட்டை டேரெக்டாக சொருவுறீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய வோல்டேஜை மொத்தமே இது வாங்கி உள்வாங்கி தான் உங்களுக்கு வந்து பவரை உங்களுக்கு கன்சூம் பண்ணும். ஆனால் நீங்கள் அதே யூபிஎஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் ஏன் ஏபிசி சொல்கிறேன் அப்படின்னா அதில் ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும், அதாவது ஏவிஆர்னு. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்டெபிளைசர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இந்த ஆப்ஷன் வரும், ஏவிஆர்ன்ற ஆப்ஷன் வரும். ஆனால் ஸ்டெபிளைசர்ன்றது பார்த்திங்கன்னா எப்பயுமே ஸ்டெபிலிட்டி கிடையாது. ஏன்னா ஸ்டெபிளைசரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பவர் பேக்கப்புன்றது இருக்காது. ஜஸ்ட்டு பவர் கட் ஆனவுடனே அதுவும் கட் ஆயிரும். என்ன நீங்கள் வோல்டேஜ் அதிகமாக வர இடத்த கொஞ்சம் ஓரளவுக்கு கன்சூம் பண்ணி கொடுக்கும். பட் அதுவுமே உங்களுக்கு ஆப்பு தான் வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ட்ரை பண்ணுங்கள். யூபிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் பேக்கப் தரனால நீங்கள் மேனுவலாக ஷட் டவுனும் பண்ணிக்கலாம். அதே சமயம் இந்த மாதிரி வோல்டேஜ் ரெகுலேட்டர் இருக்கிறனால உங்களுக்கு அதிகமான வோல்டேஜ் பவர் கன்சூம் ஆகிற டயத்தில் இது வந்து உங்களுக்கு கரெக்டான வோல்டேஜை கொடுத்து உங்களோட டிவி, உங்களோட பிஎஸ் ஃபைவ் கன்சோலையும் சேஃபாக பார்த்துக்கும், பிஎஸ் ஃபோர் கன்சோலையும் சேஃபாக பார்த்துக்கும். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நான் இந்த மாதிரியான க யூபிஎஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ கன்சோல் வாங்கி இந்த கன்சோல் வாங்கி ஒரு செவன் மந்த்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதாவது நான் பிஎஸ் ஃபைவ் கன்சோலை சொல்கிறேன். அதே பிஎஸ் ஃபோர் கன்சோல் வாங்கி நான் ஃபோர் இயர் வரைக்குமே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பெட்டரான ஆப்ஷன் கொடுத்துச்சு. எந்த கன்சோலுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் ப்ராப்ளம்னால கிராஷ் ஆனதே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி யூஸ் பண்ணாலும் சரி, பிஎஸ் ஃபைவ் டிவி யூஸ் பண்ணாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு யூபிஎஸ் யூஸ் பண்ணுங்கள். யூபிஎஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டிவியை வந்து எல்லா வோல்டேஜ் ரெகுலேட்டர்லேருந்து காப்பாற்றும். ஓகேங்களா? வோல்டேஜ் அதிகமாக வந்துச்சுன்னா அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட்டுன்பாங்க, டூ தேர்ட்டி வோல்ட்டுக்கு மேலேயே தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ ஏசின்றது மஸ்ட்டு எல்லா வீட்லேயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அதனால் சொல்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கன்சோலில் இருக்கக்கூடிய அந்த பவர் அடாப்டரை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் யூபிஎஸ் யூஸ் பண்ணுறது பெட்டரு. அதே மாதிரி இன்வெர்டர் யூஸ் பண்ணுறதும் பெட்டர் தான். இன்வெர்டர் இருக்கிறவங்க இன்வெர்டர் யூஸ் பண்ணுங்கள், இன்வெர்டர் இல்லாதவங்க யூபிஎஸ் ட்ரை பண்ணுங்கள். யூபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு த்ரீ டு செவன் தௌசண்ட்குள்ளேயே முடிஞ்சிடும். பட் அதே இன்வெர்டர்னு போனீங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும் அமௌண்ட்டு. ஏன்னா நீங்கள் உடனே நம்ம இன்வெர்டர் வாங்கி உடனே எல்லாத்துலேயுமே கனெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு அவுட்டர் எடுத்து வெளியே கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் அதில் கனெக்ட் பண்ணி எல்லா டிவைஸுமே யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேஷனாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட கன்சோல்ஸை வோல்டேஜ்லேருந்து இந்த மாதிரியான ப்ரொடெக்டர் யூஸ் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யூபிஎஸ்ன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வோல்டேஜ் ப்ரொடெக்டர் தான். கன்சோலை டேமேஜ் ஆகாமல் நல்லாவே லைஃப் கொடுக்கும். லைஃப் அதிகமாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி யூபிஎஸ் யூஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேஷனான வீடியோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அடுத்த ப்ளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.